வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 29. பாரியும் வித்யாவும் முன்பை விட இப்போதெல்லாம் அதிகமாக நேரம் செலவழிக்க அடுத்தவர் கண்களும் இப்போதெல்லாம் உறுத்த ஆரம்பித்திருந்தது. அக்கம் பக்கத்து வீட்டினர் பாரியும் வித்யாவும் இருவரின் வீட்டிற்கும் அடிக்கடி வந்து போவதை விமர்சிக்க வித்யா சோர்ந்து போனாள். அலுவலகத்தில் கூட 2 நாட்களாக இறுக்கமாக இருக்க, என்னாச்சு வித்யா, ஏன் ஒரு மாதிரியே இருக்கீங்க 2-3 நாளா என்று பாரி கேட்டிருந்தான். ஒன்னும் இல்ல பாரி, பக்கத்து வீட்டு ஆண்டி நம்மளை பத்தி என் அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்காங்க என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டாள். அங்கேயுமா என்று பாரி சலித்துக் கொள்ள, அங்கேயுமான என்ன அர்த்தம் பாரி, உங்களையும் என்று அவனை கேள்வியாக ஏறிட்டாள். அப்பார்ட்மெண்ட்ல தானே இருக்கிறேன், அதான் அப்பார்ட்மெண்ட் இன்சார்ஜ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க என்று ரசனை இல்லாமல் சொன்னவன் உணவில் கவனமாக இருக்க, நீங்க என்ன சொன்னீங்க என்று கலங்கி போய் கேட்டாள். நான் என்ன சொல்லுவேன், நான் பேச்சுலர் இல்லைன்னு சொன்னேன். அதுவும் போக நாங்க 2 பேரும் தப்பா நடந்துக்கிட்ட யாரும் பாத்தீங்களான்னு கேட்டேன். அவங்க என் ஃப்ரெண்டு, என்னோட கெஸ்ட், என் வீட்டுக்கு வரதான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு அவளை பார்க்க, இதுவே நான் இப்படி சொல்லியிருந்தா எனக்கு என்ன பேர் வச்சிருப்பாங்கன்னு தெரியாது என்று புன்னகைத்தாள். அந்த ஆள் அப்பவும் இழுத்துட்டே தான் இருந்தான். என்னை பெத்தவங்க இருக்கும் போதும் அந்த பொண்ணு வருதே, தப்பான என்ன இருந்தா எப்படி வரும்னு கேட்டேன். அதுக்கு மேல அவன் ஒன்னும் சொல்லல என்று சொன்னான். எல்லாம் சரிதான், கல்யாணம் ஆனா என்ன பண்ணுவீங்க பாரி என்று சிரித்துக்கொண்டே கேட்டாள். ஆமா, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உனக்கு என்னன்னு கேட்பேன் என்று தோளை குலுக்கி சிரித்தான். சரிதான் என்று சிரித்தவள், இந்த வாரம் செக்கப் போகணும் பாரி என்றிருந்தாள். ஞாபகம் இருக்கு, அலாரம் கூட வச்சிருக்கேன் என்று கட்டை விரலை உயர்த்தி காண்பித்தான். ஆம், இப்போது வித்யாவிற்கு 5ஆம் மாதம் தொடங்கி இருந்தது. அதோடு கூட இப்போதெல்லாம் பாரிதான் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறான் என்பது இரு வீட்டினருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இருவருமே தங்கள் தேவைகளில் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்க முயற்சி செய்தனர். சனிக்கிழமை இருவரும் மருத்துவமனை சென்று திரும்பும்போது பாரி வித்யாவிற்கு வளையல் வாங்கி கொடுக்க, இதெல்லாம் எதுக்கு பாரி என்றுதான் கேட்டாள் வித்யா. உங்களுக்கு யார் வாங்கி கொடுத்தா? குழந்தைக்கு இந்த சத்தம் எல்லாம் கேட்கும், அதனால வாங்கி கொண்டு அம்மா சொன்னாங்க என்றாள் இயல்பாக. ஓஹோ, ஆன்டி சொல்லிதான் வாங்கினீங்களா என்றவனை பொய்யாக முறைக்க, மாசமா இருக்கிற பொண்ணுங்க வளையலெல்லாம் போடுவாங்களே, எப்பமான்னு கேட்டேன். எப்ப வேணா போடலாம், 5வது மாசத்துல இருந்து குழந்தைக்கு சத்தம் கேட்க ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க என்றான் பதிலாக. ஓகே, அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்று புன்னகையோடு வாங்கி கொண்டாள். பாரி அவளுக்கு வளையல் அணிவிக்கவும் இல்லை. வித்யா அவன் முன்னே அந்த வளையல்களை அணிந்து கொள்ளவும் இல்லை. அவன் பொட்டலமாக சுற்றி வாங்கி கொடுத்தான். வித்யா அப்படியே அதனை வாங்கி பையில் வைத்துக் கொண்டாள். காதல் என்ற நிலைக்கு இருவரும் இன்னும் வரவில்லை என்பது அதிலேயே இருவருக்கும் தெரிந்தது. வித்யா வளையல் அணிந்து சுற்றி வர பரிமளாவிற்குத்தான் கலக்கம் சூழ ஆரம்பித்திருந்தது.
இத்தனை நாட்கள் அவள் தனியாக இருந்தாலும் எதுவும் பெரிதாக தெரியவில்லை. இப்போது வித்யாவின் மேடிட்ட வயிறு எல்லோரும் பார்க்கும் அளவிற்கு வந்து விட்டதால் அவளை யாராகிலும் ஏதாகிலும் சொல்லிவிடுவாரோ என்று பயந்த வண்ணமே இருந்தார். என்னதான் என் வாழ்க்கை என் இஷ்டம் என்று வாழ்ந்தாலும் சில நேரங்களில் சமூகத்திற்கும் பயந்துதான் நடக்க வேண்டியிருக்கிறது என்பதனை உணர்ந்திருந்தார். வித்யாவிடம் மறுபடியுமாக பேச அவள் யோசிக்கிறேன் என்று மட்டுமே சொல்லியிருந்தாள். பாரியிடமும் அவரால் ஓரளவிற்கு மேல் வற்புறுத்த முடியாமல் போக வேறு வழியே இல்லாமல் கோதையை அணுகி இருந்தார். கோதை தான் பார்த்துக் கொள்வதாக சொன்னவர் ஊரில் இருந்து கிளம்பி பாரியிடம் வந்து சேர்ந்தார். வீடு வந்து சேர்ந்தவரை, என்னம்மா திடீர்னு சொல்லவே இல்லை என்றுதான் வரவேற்றான் பாரி. வித்யாவுக்கு 5வது மாசம் நடக்குதுல பாரி, அவளுக்கு கட்டுசோரி கட்டி கொண்டு போக வேணாமா என்று கேட்டபடி வந்தமர்ந்தார் தன் மூட்டை முடிச்சுகளோடு. போர்லயே கிண்டி எடுத்து வந்துட்டீங்களா என்றவன் நக்கல் செய்ய, பேசாம கிளம்பி வேலைக்கு போடா என்றார் அதற்கு மேல் நக்கலான குரலில். இன்னைக்கு லீவுமா என்று சிரித்தவன், சரி ஏதாச்சும் செய்யணும்னா சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு அறைக்குள் நுழைந்து கொண்டான். பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டே அவன் சென்ற திசையை பார்த்தவர், நீ ஏதாச்சும் செய்யணும்னா ஒன்னே ஒண்ணுதாண்டா செய்யணும் என்று குரல் கொடுக்க அறைக்குள் இருந்து எட்டி பார்த்தவன், குளிக்க போறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டான். ஒரு நெடிய பெருமூச்சை வெளியேற்றியவர், எப்பதான் அவங்க ரெண்டு பேருக்கும் விடிவு காலம் வருமோ என்று வாய்க்குள்ளேயே முணுமுணுத்தபடி தன் பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்து குளித்து முடித்து வந்தவன், எப்பவா போக போறீங்க என்று அன்னையிடம் வந்து கேட்க சமையல் அறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்தவர் அவனை ஒருமுறை பார்த்துவிட்டு மறுபடியும் வேலையை தொடர்ந்தார். நான் கேட்கிறேன்ல, எனக்கு பதில் சொல்லாம உங்க இஷ்டத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க என்று அவர் அருகில் வந்து அவரை உழுக்க, மதியம் போறேன், அதை பத்தி உனக்கு என்ன இப்ப கவலை, பேசாம மறுபடியும் நீ குளிக்கிற வேலையை போய் பாரு, நான் என்ன சொன்னாலும் போய் பாத்ரூம்ல உட்காந்துக்கிறது தானே உன்னோட பழக்கம், போ போ என்ற தோள்பட்டையில் வைத்திருந்த அவனது கரத்தை தட்டிவிட்டு தன் வேலையை தொடர்ந்தார். சாரி பேசுறேன் போதுமா என்று ஒவ்வொரு வார்த்தையும் அழுத்தம் கொடுத்து கூறிவிட்டு சோஃபாவில் வந்து அமர்ந்து கொண்டான். மதியம் இருவருமாக சேர்ந்து வித்யாவிற்கு சமைத்த உணவு பதார்த்தங்களை எடுத்துக்கொண்டு கிளம்பினர். பரிமளாவிற்கு ஏற்கனவே தெரியும் என்றாலும் அவர் ஏதும் சொல்லாததால் அவர்களை வீட்டிற்குள் பார்த்த வித்யா ஆச்சரியத்துடன் அவர்களை வரவேற்றாள். ஆண்டி, எப்போ வந்தீங்க? ஒரு வார்த்தை கூட எனக்கு போன் பண்ணவே இல்லை, நீங்களும் என்கிட்ட சொல்லவே இல்லையே பாரி என்று அவனையும் கேள்வியாக பார்த்தாள். எனக்கே அவங்க சொல்லலையே, அப்புறம் நான் எப்படி உங்ககிட்ட சொல்றது என்று அவன் வந்து அமர, உனக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன் வித்யா, இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்கே சாப்பிடலாம் என்று அவர் தனது பையை முன்வைக்க வித்யா கண்கலங்கி இருந்தாள். ஏன் ஆண்டி என்னை இப்படி எமோஷனலா ஃபீல் பண்ண வைக்கிறீங்க என்று அவள் கேட்க, சாப்பாடு எடுத்து வந்து சாப்பிடுன்னு சொல்றது எமோஷனலா, எனக்கு இது தெரியாம போச்சே என்ற சூழ்நிலையின் இறுக்கத்தை சற்றே குறைத்திருந்தான் பாரி. அன்று மாலையில் தேநீர் குடித்துக்கொண்டே பாரி வித்யாவிடம் பேச ஆரம்பித்திருந்தான். வித்யா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், கேட்கலாமா?
என்று கேட்க, இப்படிலாம் என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமா பாரி என்று புன்னகைத்தாள். சரி ஓகே, பெர்மிஷன் கேட்கறது கேட்காததெல்லாம் இப்ப முக்கியம் இல்ல. டீவியேட் பண்ணாம நான் சொல்ற விஷயத்த நீங்க கேட்கறீங்களா என்று அவன் பேச்சும் நெஞ்சின் குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு அவன் நின்ற தோரணையும் சற்றே தீவிரமாக இருக்க, சரி சொல்லுங்க என்று கேட்க ஆரம்பித்தாள் வித்யா. வீட்டுல கொஞ்சம் பயப்படுறாங்க வித்யா என்று பாரி சொல்ல, உங்க வீட்லயா என்று கலக்கமாய் கேட்டாள். வீட்டுலன்னு சொன்னாலே நம்ம ரெண்டு பேர் வீடும் தான். நான் எங்க வீட்டை பத்தி மட்டும் எப்பவும் பேசுறதில்ல, உங்க வீட்டையும் சேர்த்துதான் நான் பேசுறேன் என்று அவன் விளக்க, எதுக்கு பயப்படுறாங்க பாரி? நான் நல்லா தானே இருக்கேன், நீங்க ஏன் கூட தானே இருக்கீங்க, அப்புறமும் ஏன் பயப்படுறாங்க எனக்கு புரியல என்று வித்யா பதில் சொல்ல, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், நான் உங்க கூட தான் இருக்கிறேன். ஆனா எப்பவுமே உங்க கூட இல்ல, உரிமையாவும் இல்ல, உறவாவும் இல்ல. அதனால நம்ம ரெண்டு பேருக்கும் தேவையில்லாத விமர்சனம் தான் வந்து சேருது. அதை நினைச்சு அவங்க பயப்படுறாங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியும் தான் நம்மளை பத்தி எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னு. ஆனா நம்ம அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா நம்ம பெத்தவங்களும் அப்படியே எடுத்துப்பாங்கன்னு நம்ம எப்படி நினைக்க முடியும்? அதுக்கு மேல இப்ப உங்களுக்கு இருக்கிற அந்த நிலைமையில உங்களுக்கு எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுறாங்க என்றான். புரியுது பாரி, எனக்கு கூட தான் ஆசையா இருக்கு ஊரை கூட்டி வளகாப்பு நடத்தணும்னு எவ்வளவோ கனவு இருக்கு. ஆனா என்னால முடியுமா? நான் இருக்கிற நிலைமைக்கு என்னோட தகுதிக்கு ஏத்த மாதிரி தான் நான் ஆசைப்படணும் என்ற ஏக்கமான குரலில் வித்யா சொல்ல ஒரு நெடிய பெருமூச்சை விட்டவன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் வித்யா, நான் வளகாப்பு நடத்துறேன் என்றான் அவளை பார்த்து. அத்தியாயம் 30. பாரி சொன்ன வார்த்தையில் வித்யா அவனை அதிர்ந்து பார்க்க, அவனோ இன்னும் அமைதியாக கைகளை நெஞ்சின் குறுக்கே கட்டிக்கொண்டு அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவனையே பார்த்தவள் சில வினாடிகள் கழித்து, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல பாரி. கல்யாணத்துக்கு சம்மதம் தான், ஆனா இப்போ உடனே அதுவும் எனக்காக தான் யோசிக்கும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. எனக்காக நீங்க உங்களையே கட்டாயப்படுத்திக்கிட்டு என்கிட்ட வந்து கேக்குறீங்களா என்று அவனை கேட்டிருந்தாள். இப்போதும் அவள் தன்னை குறித்து யோசிக்காமல் அவனை குறித்து யோசித்ததில் புன்னகைத்தவன், நான் திரும்பவும் சொல்றேன் வித்யா, நான் எனக்காக யோசிச்சுதான் கேட்கிறேன்னு நீங்களும் உங்களுக்காக யோசிச்சு மட்டும் பதில் சொல்லுங்க. தேவையில்லாதெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம ரெண்டு பேரும் எப்படியா இருந்தாலும் ஒன்னாதான் லைஃப் ஸ்பெண்ட் பண்ண போறோன்றத முடிவு பண்ணிட்டோம். அதையும் தள்ளி போடணும். வீட்லயும் நிம்மதியா இருப்பாங்கல்ல, நான் அப்படி யோசிக்கிறேன் என்றான். புரியுது பாரி, ஆனாலும் எனக்கு என்று அதற்கு மேல் பேச முடியாமல் பெருமூச்சு ஒன்றைத்தான் வெளியேற்றினாள். அவளது தடுமாற்றத்தையும் குழப்பத்தையும் உணர்ந்தவன் அவளது கரத்தை எடுத்து தனது கரத்திற்குள் வைத்துக் கொண்டு, you will be fine, we will be fine என்று சொல்லி புன்னகைத்தான். அவனது புன்னகையில் அவளுக்குள் ஒரு நிம்மதியும் அமைதியும் படர்ந்தது.
ஓகே பாரி, கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று பெருமூச்சுடன் அவனிடம் சம்மதம் தெரிவித்திருந்தாள். அவளது சம்மதத்தை கேட்டபோது அவனும் ஒரு பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு கைகளை தளர்த்தியவன், சரி ஓகே, அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். நீங்க ஸ்ட்ரெஸ் எடுக்காம இருங்க, இப்போதைக்கு குழந்தை மேல மட்டும் கவனம் இருக்கட்டும் என்றான். அவன் சொன்னதற்கு சரி என்பது போல் தலையை அசைத்தவள், பாரி ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்று இழுக்க, உங்க மனசுல நினைக்கிறத நீங்க சொல்றதுக்கு எப்பவுமே என்கிட்ட தயங்க வேண்டாம், சொல்லுங்க என்ன விஷயம் என்று கேட்டான். கல்யாணம் சிம்பிளா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வச்சு பண்ணிக்கலாமா, இல்ல உங்களுக்கு கிராண்டா பண்ணணும்னு ஏதாவது ஆசை இருக்குதா என்று கேட்டாள். ம்ஹும் என்ற தோளை குலுக்கி உதட்டை பிதுக்கியவன் இல்லை என்பது போல் தலையசைத்து, எதுவுமே நான் இது வரைக்கும் யோசிக்கல வித்யா, இப்போதைக்கு வீட்லயே சொல்லிடலாம், அப்புறம் மத்ததெல்லாம் யோசிக்கலாம் என்றான். சொந்த பந்தத்துக்கெல்லாம் தெரியப்படுத்தணுமா பாரி? எனக்கு அண்ணனை தவிர அப்படி வேற யாரையும் ஞாபகம் இல்லை. அதுக்கு மேல நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதால எங்களை யாரும் மதிக்கிறதும் இல்லை என்றவள் ஏதோ குற்ற உணர்வுடன் சொல்ல, சொந்த பந்தத்தெல்லாம் எப்ப வேணா சம்பாதிக்கலாம் வித்யா. சொந்த பந்தம்னா ஒரே ஒரு நாள் மட்டும் வந்து கரிசோறு சாப்பிட்டுட்டு போயிடுறது இல்ல. எப்பவுமே நம்ம கூட இருக்கிறது தான் சொந்த பந்தங்கிறது. அப்படி நம்ம கூட எப்பவுமே இருக்கிறவங்க மட்டும் நம்ம கல்யாணத்துல இருந்தா போதும். மத்தவங்க எல்லாம் நம்ம நல்லா இருந்தாலே நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அதை பத்திலாம் நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க என்றான். புரியுது பாரி என்று அவன் சொன்னதற்கு ஆமோதித்தாள். இருவரும் அதன் பின் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. என்றாலும் வெகுநேரம் அமைதியாக அப்படியே நின்று கொண்டிருந்தனர். கீழே இருந்து பரிமளா குரல் கொடுக்கும் போதே தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்த பாரி வித்யாவோடு சேர்ந்து கீழே இறங்கினான். இருவரின் முகத்திலும் ஒரு வித்தியாசமான அமைதியை உணர்ந்த பரிமளா, என்ன வித்யா இவ்வளவு நேரம் மேலேயே நின்றுட்டீங்க என்று அவளிடம் கேட்க, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோமா என்றாள் ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான குரலில். சோஃபாவில் அமர்ந்திருந்த கோதை எழுந்து விட்டாள் என்றால் பரிமளாவிற்கு கண்கள் கலங்கிவிட்டது. என்ன பாப்பா சொல்ற, நிஜமாதான் சொல்றியா என்று பரிமளா வித்யாவின் கையை பற்றி கொண்டு பாரியை பார்க்க, ஆமா ஆண்டி, எங்களுக்கு சம்மதம் தான். அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். எனக்கும் வித்யாவுக்கும் பெருசா கிராண்டா கல்யாணம் பண்றதுல இஷ்டம் இல்ல. அதனால சிம்பிளா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பண்ணிக்கலாம். என்னம்மா சொல்றீங்க? அப்பா கிட்டையும் தம்பிக்கிட்டே இதை பத்தி பேசிட்டு சொல்லுங்க. ஆண்டி, வித்யாவோட அண்ணன் கிட்டையும் இதை பத்தி பேசுங்க என்றான். இருவரும் சம்மதித்து விட்டனர் என்றாலும் முழு மனதோடு அவர்கள் சம்மதிக்கவில்லை என்று பெரியவர்களுக்கு புரிந்தது. கோதை பாரியையும் வித்யாவையும் இரண்டு கைகளிலும் பிடித்துக் கொண்டு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்பா, அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிங்க, பழசெதையும் நினைச்சு உங்களை நீங்களே குழப்பிக்காதீங்க என்று சொல்ல இருவரின் முகத்திலும் ஒரு மெலிதான புன்னகை மட்டுமே. பரிமளாவின் புறம் திரும்பிய கோதையோ, நீங்க உங்க வீட்டுல உங்க பையன்கிட்ட பேசுங்க பரிமளா, நான் எங்க வீட்டுல பேசுறேன். அவரை கிளம்பி இங்க வர சொல்லணும், நிறைய வேலை இருக்குதுல்ல, நல்ல காரியத்தை தள்ளி போட வேண்டாம். நல்ல நாள் பார்த்துட்டு நான் உங்களுக்கு போன் பண்றேன் என்றார். பாரியும் கோதையும் விடை பெற்றுக் கொண்டு தங்கள் வீட்டிற்கு கிளம்பினர். பரிமளா வித்யாவின் அண்ணனுக்கு அழைத்து விஷயத்தை எல்லாம் சொல்லி அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். வித்யாவோ பேசுபவையற்றெல்லாம் கேட்டுக்கொண்டே அமைதியாக தன் அன்னையை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தாள். அவளிடத்தில் சந்தோஷமும் இல்லை, வருத்தமும் இல்லை. அதே நேரத்தில் தன் வாழ்க்கையை குறித்து கலக்கமாகவும் இல்லை என்பதனால் அவளுக்கு தேவைப்பட்டதான அமைதியும் நிம்மதியும் அவளுக்கு இருந்தது. இங்கே வீடு வந்து சேர்ந்த கோதையோ வீட்டையே தலைகீழாக மாற்றிக் கொண்டிருந்தார். அவர் அடித்த கூத்தில் 2 நாட்களில் பாரியின் வீட்டில் குணசேகரன் அமர்ந்திருந்தார். பாரியும் அமைதியாக அவர் பக்கவாட்டிலிருந்து சோஃபாவில் அமர்ந்திருக்க கோதை இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டு நின்றிருந்தார். வருடங்கள் கழித்து இருவரும் நேருக்கு நேராக பேசிக்கொள்ளப் போகிறார்கள் என்பதால் இருவருக்கும் உரையாடல் தடைப்பட்டு நின்றது. பெரியவராக அவரே முதலில் தன் பேச்சை தொடங்கினார். என்னப்பா செய்யலான்னு இருக்க என்று அவரிடம் கேட்க பாரியின் கண்கள் கலங்க ஆரம்பித்திருந்தது. இப்படி தன் முன்னால் அமர்ந்து தன்னை பார்த்து தன் தந்தை பேசி எத்தனை நாள் ஆகிவிட்டது என்று யோசித்தான். தெரியலப்பா என்று உணர்ச்சி வசப்பட்ட குரலில் சொல்ல அவன் கரத்தில் தட்டி கொடுத்து அவனுக்கு ஆறுதல் சொன்னவர், முதல்ல ஒரு வீடு பார்ப்பா என்றார். அவர் சொன்ன வார்த்தையில் அவரை கேள்வியாக அவன் பார்க்க கோதையோ, இந்த வீட்டுக்கு என்ன, எதுக்கு இப்ப வேற வீடு பார்க்க சொல்றீங்க என்றார். வேற வீடு பார் தம்பி, நீங்க 2 பேரும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு புது வீட்டுல இருக்கிறதா நல்லது. உங்க 2 பேருக்குமே பழைய வாழ்க்கையை ஞாபகப்படுத்துற எதுவுமே வேணாம். புது விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு போய் புது வீட்டுல இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த வீட்டுல இருந்தாலும் இல்ல வித்யாவோட வீட்டுல இருந்தாலும் உங்களுக்கு ஒருவேளை உங்களோட கடந்த கால வாழ்க்கை ஞாபகம் வந்துகிட்டே இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால முதல்ல நீங்க 2 பேரும் உங்களோட ஆபீஸ்க்கு பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு நல்ல வீடா பாரு. ரெஜிஸ்டர் மேரேஜ்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க, அதனால அதுக்கு என்ன பண்ணணுன்றதை நான் பாத்துக்கிறேன். என்னைக்கு கல்யாண தேதின்னு சொன்னா அதுக்கு ஏத்த மாதிரி வந்துருவான் தம்பியும். வித்யா வீட்லயும் நான் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன், நீ உங்க 2 பேருக்கும் தேவையான விஷயங்களை மட்டும் பாரு என்று அவர் சொல்ல, சரிப்பா என்று எழுந்து கொண்டவன் கோதையிடம், நான் குளிச்சு வரேமா என்று சொல்லிக்கொண்டு தனது அறைக்குள் நுழைந்து விட்டான். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அவன் தனது குளியலறைக்குள் கண்ணீர் சுரந்தபடி தண்ணீரின் கீழ் நின்று கொண்டிருந்தான். மகன் என்ற வகையில்தான் தந்தைக்கு அவமானம் என்ற ஒன்றை தவிர அவன் வேறு எதுவும் தரவில்லை. ஆனால் இப்போது தனக்கு ஒரு நல்லது என்றதுமே அவர் களத்தில் இறங்கிவிட்டு தன்னிடமிருந்த பாரத்தை எல்லாம் வாங்கிக் கொண்டார் என்று எண்ணி எண்ணி அழுதிருந்தான்.